Sri Chakram Bakthi channel மெய்யன்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். ஜோதிட சரவணாமிர்தம் தொடர்ந்து உங்கள் ஆதரவு Sri Chakram Bakthi சேனலுக்கு வழங்கி வந்து கொண்டிருப்பது பெருமையாகவும் பெருமிதமாகவும் இருக்கிறது. நன்றிகள். தொடர்ந்து உங்கள் ஆதரவை நாடும் ஜோதிட சரவணாமிர்தம் மற்றும் Sri Chakram Bakthi channel. இன்றைக்கு நாம் சிந்திக்க இருக்கும் செய்தி கூர்ம அவதாரம். மகாவிஷ்ணு அவர்கள் தசாவதாரங்கள் எடுத்தார்கள். அதில் இரண்டாவது அவதாரமாக வருவது கூர்ம அவதாரம். மனிதன் பிறப்பது கர்மாவினால் பிறக்கிறான். தெய்வங்கள் அவதாரமாக வருவது கருணையால். மனிதன் கர்மாவில் வருகிறான், தெய்வம் கருணையால் வந்து பூலோகத்தில் எல்லோரையும் ஆட்கொள்வதற்காகவும் நெறிப்படுத்துவதற்காகவும் இறைவன் தசாவதாரமாகவும் ஒவ்வொரு அவதாரத்திலும் ஒவ்வொரு நீதிகளை கூறுகிறார்கள். மக்களை நெறிப்படுத்துகிறார்கள், வாழ வழிவகுக்கிறார்கள். அதனையொட்டி கூர்ம அவதாரம் என்பது மக்களுக்கு நன்மை செய்வதாகவும் இருக்கும். மற்ற அவதாரங்களில் மகாவிஷ்ணு எடுத்த மற்ற அவதாரங்கள் தீயவர்களை அழிப்பதற்காகவும் நல்லவர்களை வாழ வைப்பதற்காகவும் இருந்தது. இந்த கூர்ம அவதாரம் என்பது பாற்கடலை கடையும் பொழுது வாசுகி என்ற பாம்பையும் மேருகிரி என்கின்ற மலையை அசைத்து எடுக்கும் அந்த தருணத்தில் அந்த மலை சாய்ந்து விடுகிறது. அந்த பாற்கடலிருந்து ஒவ்வொரு பொருளாக வருகின்றது. காமதேனு வருகிறது. ஒவ்வொரு பொருளாக ஒவ்வொரு பொருளாக ஐராவதம் யானை வருகிறது. எல்லா பொருட்களும் வருகின்ற பொழுது ஒவ்வொன்றும் ஒவ்வொருவர் எடுத்துக்கொள்கிறார்கள். அடர்ந்த அந்த பாம்பு கடையப்படுவதன் காரணமாக வருகின்ற நச்சுக்காற்றின் காரணமாக வருகின்ற ஆலகால விஷத்தை திரட்டி எடுத்து சிவபெருமான் விழுங்கி விடுகிறார். ஆலகால நஞ்சு அது தொண்டையை அடைத்துக் கொள்கிறது, ஆலகால நஞ்சு என்று அது ஒரு பொருள். இப்படியாக வருகின்ற ஒவ்வொரு பொருளும் மக்களுக்கு வழங்குவதற்காக, எல்லோருக்கும் அமிர்தத்தை எடுத்து தருவதற்காகவும் மக்கள் பூ உலக மக்களுக்காகவும் பயன்படும் பொருட்டு மகாவிஷ்ணு கூர்ம அவதாரமாக பாம்பு ஆமையாக வடிவெடுத்து சாய்கின்ற அந்த மேருமலையின் பீடமாக ஆமையாக வடிவெடுத்து தாங்கி பிடிக்கிறார். அங்கு வருகின்ற அமிர்தத்தை தேவர்களுக்கு தரும் பொருட்டு மோகினி அவதாரமாகவும் மகாவிஷ்ணு செய்கிறார்கள். இது யாவரும் அறிந்தது தான். ஆக இது எல்லா இடங்களிலும் புராண கதைகளில் எல்லோரும் அறிந்த ஒரு செய்திதான். வேத வல்லுநர்கள் ஆதி கூர்மாய நமக என்று சொல்லாமல் அந்த யாகங்களை தொடங்க மாட்டார்கள். ஆக அப்படி இருக்கின்ற தருணத்தில் கோயில் தீப சூப ஸ்தம்பத்தில் கூட ஆமையின் வடிவம் இருப்பதை எல்லோரும் பார்த்திருப்போம். இன்றைக்கு கூட எல்லா ஆலயங்களிலும் அந்த அந்த கொடிமரத்தின் அடியில் அந்த அந்த ஆமையுடைய வடிவம் பொறிக்கப்பட்டிருக்கும். ஆக அந்த கூர்ம அவதாரம் என்பது ஆமையைத்தான். ஆமையுடைய இயல்பு என்ன? நிலத்திலும் வாழும், நீரிலும் வாழும். ஆக நிலத்திலே அது முட்டையிட்டு விட்டு நீருக்கு அடியில் அமர்ந்திருக்கும். அமர்ந்திருக்கின்ற நேரத்தில் தன் குஞ்சுகளை பொறிக்கக்கூடிய வல்லமையும் கண் தீட்சணையும் ஆமை பெற்றிருக்கும். ஆக அது குஞ்சு பொறித்து ஆமை குட்டிகள் நீரில் வரும். அதே போன்றுதான் குருநாதர் என்ன செய்வார்? தன் மாணாக்கன் எங்கிருந்தாலும் ஐயோ இவனுக்கு இந்த சிரமம் இந்த சந்தேகம் வருமே என்று இருந்த மாத்திரத்திலேயே இருந்து தன் சீடனுக்கு தீட்சணியமாக இவர் நினைப்பார். அங்கு அந்த குரு உணர்வார். இப்படியாக அந்த பாரதத்தில் கூட துரோணாச்சாரியார் ஏகலைவன் கதை நமக்கு நினைவு வரும். அந்த குரு இருந்த இடத்திலிருந்தே தீட்சணியம் தருவார். எங்கோ இருக்கின்ற சீடனுக்கு அது சென்றடையும். ஸ்ரீமன் நாராயணமூர்த்தி மகாவிஷ்ணுடைய நாபி கமலத்திலிருந்து தான் பிரம்மதேவன் உற்பத்தி ஆகிறார். இது புராண செய்தி, யாவரும் அறிந்ததுதான். அப்படி இருக்கின்ற தருணத்தில் அவர் என்ன செய்கிறார்? பிரம்மதேவன் அங்கு வந்து கொண்டிருக்கின்ற நேரத்தில் ஆமை உருவம் வந்து கொண்டிருக்கிறது. இவர் நினைத்து கொண்டிருக்கிறார், நான் தானே உன்னை படைத்தேன் என்று ஆமையை பார்த்து நினைக்க, அவருடைய கர்வத்தை அடக்கும் பொருட்டு, இல்லை இல்லை, நீ என்னால் உற்பத்தி செய்யப்பட்டவர் தான் என்று அங்கு உணர்த்தப்படுகிறது. கூர்ம அவதாரத்தின் நோக்கம் மக்களுக்கு நன்மை செய்வது, தீயவர்களை அழிப்பதற்காக இந்த கூர்ம அவதாரம் மகாவிஷ்ணு பகவான் எடுக்கப்படவில்லை. இந்த கூர்ம அவதாரம் அஷ்டமி திதி சதுர்தசியில் வருகின்றது, ஆனி மாதத்தில் வருகின்றது. இந்த இரண்டு திதிகளும் கூர்ம அவதாரத்தின் சிறப்பை விளக்கும் விதமாக பூஜை புனஸ்காரங்கள் ஆலயத்தில் சிறப்பாக நடந்தேறி வருகிறது. அது சமயம் பக்தர்கள் இணைந்து கலந்து கொண்டு நன்மை பெற வேண்டும் என்று Sri Chakram Bakthi சேனல் மெய்யன்பர்களுக்காக செய்தியாக தரப்படுகிறது.